Praise the Lord. கிருபையின் வார்த்தை, கர்த்தர் நமக்கு கொடுக்கிற அருமையான வார்த்தை. நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே, நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகள் பாக்கியவான்களாய் இருப்பார்கள். குடும்பத்திற்கு ஒரு சாட்சியான ஒரு வார்த்தையை இங்கே சாலமோன் எழுதி வைத்திருக்கிறார். நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான். அவனுடைய வாழ்க்கை முடிந்த பிறகு அவனுடைய பிள்ளைகள் இந்த தேசத்திலே இருக்கிற இடங்களிலே எப்படி இருப்பார்களாம்? பாக்கியவான்களாய் இருப்பார்கள். இந்த வார்த்தை இந்த கால வேளையிலே உங்களை நோக்கி வருகிறது. ஒரு மனிதன் தன் வாழ்க்கையிலே எதை செய்கிறானோ அந்த செயல் அவனுடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாய் மாறி போகிறது. ஏலி ஆலயத்திலே இருந்த பொழுது, ஏலி ஆலயத்தின் முழுவதுமாய் அவன் அதிலே தங்கியிருந்த சூழ்நிலை இருந்த பொழுதும், அவனுடைய பிள்ளைகளை குறித்து வேதாகமத்திலே பார்க்கும் பொழுது ஏலியின் பிள்ளைகள் கர்த்தருக்கு பிரியமில்லாதபடி காரியங்களை செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இங்கே வேதம் சொல்லுகிறது, நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான். அப்ப நீதிமான் என்று சொல்லுகிற ஒரு மனிதன் உத்தமத்திலே நடக்கும் பொழுது, இந்த உலகத்திலே நம்ம சொல்லலாம், நான் அநேகருக்கு நன்மை செய்கிறேன், ஒழுங்கா ஆலயத்துக்கு போறேன், ஒழுங்கா கர்த்தரை ஆராதிக்கிறேன், எல்லா விதத்திலும் நான் நல்லா தானே இருக்கிறேன் என்று சொல்லி நாம் சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனால் வேதம் நீதிமான் என்கிற ஒரு பட்டத்தை யாருக்கு கொடுக்குது என்று சொல்லி பார்க்கும் பொழுது, எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே, என் கட்டளையின்படி நடந்து என் நியாயங்களை கை கொண்டு உண்மையாய் இருப்பானாகில் அவனே நீதிமான். என் கட்டளையின்படி நடந்து கர்த்தருடைய கட்டளைக்கு செவி கொடுத்து அவருடைய நியாயங்களின்படி நடந்து உண்மையாயிருக்கிற மனிதன் நீதிமான் என்கிற ஒரு பட்டத்தை பெறுகிறான். இந்த நீதிமான் என்கிற அந்த பெயரை உடைய மனிதர்கள் நீதியாய் செயல்களை செய்யும் பொழுது அந்த மனிதனுக்கு பிறகு அவன் பிள்ளைகள் பாக்கியவான்களாய் இருக்கிறார்கள். ஒன்று சாமுவேல் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, சவுல் தாவீதை எப்போதும் விரோதியாய் பார்த்து கொண்டிருக்கிறான். ஆனால் தாவீதோ சவுலை அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு ராஜாவாக தன் இருதயத்தில் எப்போதும் அவன் சிந்தித்துக் கொண்டிருக்கிறான். ஆனால் சவுல் தாவீதை பார்க்கிற வண்ணம் வேறு. தாவீதை எப்போதும் அவன் எதிரியாய் பார்த்து கொண்டிருக்கிறான். ஒரு நேரம் வருகிறது, அதைத்தான் இந்த வசனம் சொல்லுகிறது. சவுல் தாவீதை பார்த்து, நீ என்னை பார்க்கிலும் நீதிமான், நீ எனக்கு நன்மை செய்தாய், நானோ உனக்கு தீமை செய்தேன் என்று சவுல் சொல்லுகிறான். அப்போ ஒரு மனிதன் கர்த்தருக்கு முன்பதாக அவருடைய கட்டளைகளை அவருடைய நியமங்களை கை கொண்டு நன்மையானவைகளை செய்து நீதியாய் வாழும் பொழுது அந்த மனிதன் நீதிமான் என்கிற ஒரு பெயரில் அழைக்கப்படுகிறான். அந்த நீதியுள்ள வாழ்க்கை அவனுடைய சந்ததியை ஆசீர்வதிக்கிறது, பிள்ளைகளுக்கு பாக்கியம் உள்ள வாழ்க்கையை கொடுக்கிறது. சந்ததி சந்ததியாய் கர்த்தர் நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்களை வைத்து அவனுடைய சந்ததியை ஆசீர்வதிக்கிறார். இந்த நாளிலும் ஒருவேளை எனக்கு இதெல்லாம் நடக்கலைங்க, அநேக காரியங்கள் எனக்கு தடையா இருக்குதுங்க, என் வாழ்க்கையில நான் எல்லா காரியத்திலும் நான் ஒழுங்கா இருக்கிறேன்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருடைய கட்டளைகளின்படி அவருடைய நியமங்களின்படி நீங்கள் நடப்பீர்களானால் நீங்களே நீதிமான். உங்களுக்கு பிறகு உங்கள் பிள்ளைகள் சமாதானமாய் பாக்கியவான்களாய் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாய் இந்த தேசத்தில் இருப்பார்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.